Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி கறி பார்க்க போகிறோங்க. இந்த தக்காளி கறி இட்லி, தோசை, Rice, சப்பாத்தி, புலாவுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம மசாலாலாம் சேர்த்து செய்ய போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த தக்காளி கிரேவி எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். திட்டமான சைஸ் தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த தக்காளி கறிக்கு. இப்போ நான் தக்காளியோட மேல் காம்பெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஸ்போக் ஸ்பூன் வச்சு நான் ஓட்டை போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஓட்டை போட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா ஓட்டை போட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ ரெண்டே வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஆறு ஏழு பீஸ் தேங்காய் பீஸ் போட்டு அதை நம்ம சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் வர கொத்தமல்லி, நாலு ஸ்பூன் வேர்க்கடலை, சின்ன ஸ்பூனாக இருந்தால் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, நாலு கிட்ட கிராம்பு சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் ரொம்ப சேர்த்துட வேண்டாங்க, ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட வெள்ளை எள்ளு சேர்த்து அது நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த தக்காளி கறிக்கு. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம் எண்ணெயில். இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ அதே பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம தக்காளி கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கணும் வெங்காயம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி கறிக்கு. நல்லா ப்ரௌனாக ஆகணும் வெங்காயம். இப்போ ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. மசாலா பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இந்த மசாலா பேஸ்ட்டும் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா எண்ணெயும் இந்த மசாலாவும் நல்லா செப்பரேட் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு தன் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைனா கூட இந்த டைமில் கொஞ்சம் ஒரு கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சா அந்த தக்காளியெல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வரும். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா சுருங்கி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் உப்பு காரம்லாம் கூட டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். நானும் சப்பாத்திக்கு தான் செ செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது Rice புலாவுக்கெலாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி கறி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.